அற்புதமான இந்த கருநாவல் பழம் உங்களுக்குள் இருக்கும் நீரழிவு நோயை முற்றிலும் துரத்துகிறது. இது ஒரு ஆரோக்கியமான கிராம உணவு. நாவற்பழம் ஆசிய பகுதிகளில் கைவிடப்பட்ட ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் கிடைக்கும் ஒரு சத்து மிகுந்த உணவாகும். நாவற்பழம் ருசிமிக்க அதே சமயத்தில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவாகும். இது உலகத்தின் பல பகுதிகளில் விரும்பி உண்ணப்படுகிறது. நாவல் பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அது மட்டுமல்லாது இது ஸ்டார்ச்சை எனர்ஜியாக மாற்றி இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறது. இது நீரிழிவு வியாதிகளின் அறிகுறிகளாக கருதப்படும் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிக தாகம் எடுத்தல் போன்றவைகளை குறைக்கின்றது. இந்த பழத்தில் உள்ள இரும்பு சத்து இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. மேலும் இது தோல் மற்றும் உடல் பொலிவில் முக்கிய இடம் வகிக்கிறது. இது வயிற்றுப்போக்கு சம்பந்தப்பட்ட செரிமான கோளாறுகளை சரிப்படுத்துகிறது. சில நாவல் பழங்களை ஒரு பவுலில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நீர் ஊற்றி கழுவி பின்பு அதில் உப்பு இடுங்கள். அதை நன்றாக கலக்குங்கள். அதனுடன் மேலும் சிறிது தண்ணீரை சேருங்கள். அப்படியே சில மணி நேரத்திற்கு அதை விட்டுவிடுங்கள். பின்பு தண்ணீரில் இருந்து நாவற்பழத்தை பிரித்து எடுங்கள். இந்த நாவல் பழத்தை தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கும் இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இது போன்ற வீடியோவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். Like and subscribe.